இஸ்ரேல் மீது கொத்து குண்டுகளை வீசிய ஈரான், அது என்ன என்பதை பற்றி இப்பதிவில் பார்க்கலாம். இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையே தாக்குதல்கள் தீவிரமடைந்துள்ளன. ஈரானில் இஸ்ரேல் பெரும் சேதங்களை ஏற்படுத்திய நிலையில் தற்போது ஈரான் பதில் தாக்குதல் தீவிரப்படுத்தியுள்ளது. அதன் ஒரு பகுதியாக கொத்து குண்டுகளை இஸ்ரேலின் குடியிருப்பு பகுதியில் வீசியுள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கிளஸ்டர் குண்டுகள் அல்லது கிளஸ்டர் வெடிமருந்துகள் என்று அழைக்கப்படும் இந்த வகை குண்டுகள் இலக்கை சென்று தாக்குவதற்கு முன்பு பரந்த பகுதியில் உபகுண்டுகளை வீசும். இந்த உபகுண்டுகள் தரையில் விழுந்த உடனோ அல்லது சிறிது நேரத்திற்கு பின்னரோ வெடிக்கும் வகையில் வடிவமைக்கப்பட்டவை. ஆனால் சில நேரங்களில் அவற்றில் பல குண்டுகள் வெடிக்காமல் கூட போகும். ஆனால் இந்த சில சிக்கல்களும் உள்ளன. கீழே விழும் சில குண்டுகள் வெடிக்காவிட்டாலும் அவை எப்போது வேண்டுமானாலும் வெடிக்கலாம் என்ற நிலையிலேயே இருக்கும். அதற்கு கால நேரமே கிடையாது. சில குண்டுகள் வருடக்கணக்கில் கூட வெடிக்காமல் அப்படியே இருக்கும். ஆனால் அது வெடிக்கவும் செய்யலாம் என்பதால் அவை பொதுமக்களுக்கு பெரிய ஆபத்தாகவே கருதப்படுகிறது. இந்த குண்டுகளை விமானங்களிலிருந்து ஏவலாம் அல்லது தரையிலிருந்து நேரடியாக ஏவலாம். பல கால்பந்து மைதானங்களை ஒன்று சேர்த்தால் எவ்வளவு பரப்பு வருமோ அந்த அளவிற்கான சேதங்களை இந்த குண்டுகள் ஏற்படுத்தும் வல்லமை கொண்டவை. 2008ஆம் ஆண்டு நடந்த கிளஸ்டர் குண்டுகள் குறித்த மாநாட்டில் எடுக்கப்பட்ட இந்த வகை குண்டுகளின் தடைக்கால முடிவு 2010ஆம் ஆண்டில் அமலானது. அதன்படி இதை பயன்படுத்தவோ வடிவமைக்கவோ தயாரிக்கவோ வாங்குவதற்கோ விற்பதற்கோ தடை விதிக்கப்பட்டது. அந்த ஒப்பந்தத்தில் 111 நாடுகள் மற்றும் 12 பிற நிறுவனங்களும் கையெழுத்திட்டன. ஆனால் Israel, Iran, America, Russia, China, India ஆகிய முக்கிய நாடுகள் அந்த ஒப்பந்தத்தில் கையெழுத்திடவில்லை. உலகளாவிய அந்த ஒப்பந்தத்தின் கீழ் கையெழுத்திட்ட நாடுகள் கையிருப்பில் இருந்த 99% கிளஸ்டர் குண்டுகள் அழிக்கப்பட்டுவிட்டதாக ஐக்கிய நாடுகள் சபை தெரிவித்துவிட்டது. கடந்த 2006ஆம் ஆண்டு லெபனான் போரின் போது இஸ்ரேல் இந்த கிளஸ்டர் குண்டுகளை பயன்படுத்தியுள்ளது. தற்போது நடைபெறவிருக்கும் ரஷ்யா உக்ரைன் இடையான போரிலும் இந்த கிளஸ்டர் குண்டுகளை இரு நாடுகளுமே பயன்படுத்தி வருகின்றன. கடந்த 2023ஆம் ஆண்டு சர்ச்சைக்கு நடுவே உக்ரைனுக்கும் அமெரிக்கா இந்த குண்டுகளை விற்றுள்ளதாக கூறப்படுகிறது. தற்போது ஈரான் கிளஸ்டர் குண்டுகளை இஸ்ரேல் மீது வீசியுள்ளதை அந்த நாட்டு பிரதமர் நெதன்யாகு உறுதிப்படுத்தியுள்ளார். இதுபோன்ற சர்ச்சைக்குரிய ஆயுதங்களை பயன்படுத்துவது கடைசியில் பொதுமக்களையே பாதிக்கின்றது. அதனால் இந்த போரில் விரைவில் முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்பதே மக்களின் எதிர்பார்ப்பாக உள்ளது. தொடர்ந்து இதுபோன்ற செய்திகளுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்வோம்.